செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் நமக்கு செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம். அதுக்கு மகாபாரதத்துல ஒரு உதாரணம் இருக்குன்னா நம்புவீங்களா? குருசேத்திரத்துல கண்ணை தேர் ஓட்டிட்டு வர்றேன் அர்ஜுனன், அந்த பக்கம் நாலா பக்கமும் அம்புகளை சதற அடிச்சுட்டு வர்றான், வேகமா வர்றான் உள்ள. அப்ப அந்த குருச்சேத்திரத்தோட சத்தம் அப்படி மோசமா இருக்கு, பயங்கரமா இருக்கு. அப்ப கண்ணை வந்து அர்ஜுனன் வந்து வலது பக்கம் போ, இடது பக்கம் போ, இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, நேரா போ அப்படின்னு சொல்லுவான். அப்ப கண்ணே சொல்லுவான், வாள்கள் உரசிக்குள்ள இந்த வன்மையான போர்க்களத்திலே உன் மென்மையான குரல் கேட்கவில்லை அர்ஜுனா, நான் வலது பக்கம் திரும்ப வேண்டும் என்றால் என் வலது தோளிலே மீதி, இடது பக்கம் திரும்ப வேண்டும் என்றால் இடது தோளிலே மீதி. பேரண்ட பிரபஞ்சத்திலே அர்ஜுனன் ஒரு சிறிய புள்ளி, பேரண்ட பிரபஞ்சமே கண்ணன் தான் என்றால் அந்த இடத்துல நமக்கு வேலை நடக்கணும். கடவுள் எல்லாம் மேட்டர் கிடையாது அந்த இடத்துல. Duty is much much bigger than deity அப்படின்வாங்க. அதுக்கு கண்ணன் ஒரு உதாரணமாக குருச்சேத்திரத்தில் ஒரு பாடம் நடத்தியிருக்கான், அதை மறக்க வேண்டாம். செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் நமக்கு செல்வம். வணக்கம், வாழ்க வளமுடன்.